எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடன் அடைக்க பரிகாரம் பார்க்க போகிறோம். மாதம் மாதம் இந்த சேனலில் கடன் அடைக்கிறதுக்கு பரிகாரங்கள் போட்டுட்ருக்கோம், பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய இந்த சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. தொழிலதிபர் முதல் ஏழை வரைக்கும் கடன் வாங்காமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கடன் ஏதோ ஒரு வகையில் வாங்கியிருப்பாங்க. பெரிய பெரிய ஆளுங்க பேங்க்கில் இந்த மாதிரிலாம் பல கோடிகள்லாம் வாங்கியிருப்பாங்க. நம்மள சில பேர் வந்து நம்ம வீட்டு விசேஷங்களுக்கோ இல்லை படிப்புக்கோ இல்லை எதுக்கோ நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம். பொருட்கள் வாங்கவோ ஏதோ மூலமாக நம்ம கடன் வாங்காமல் இருக்க மாட்டோம். இந்த கடனை வாங்கிட்டு நிறைய பேர் வந்து வட்டியே கொடுக்க முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வட்டி கொடுக்க முடியாத நிலமையில ரொம்ப ரொம்ப மோசம். அவங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வட்டியே கூட கொடுக்க முடியாமல். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். இதை கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து சேரும், கடனும் இருக்காது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து உங்கள் வீட்டில் பணம் நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீங்க. இந்த பரிகாரம் வந்து கடன் அடைக்கிறதுக்கு மட்டும் உள்ள பரிகாரம் கிடையாது. வீட்டில் வந்து பணமே இல்லை, பணமே இருக்க மாட்டேங்குது, எவ்வளோதான் உழைச்சாலும் பணம் இருக்க மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு பேர் வந்து மைத்திரை முகூர்த்தம். இந்த மைத்திரை முகூர்த்தம் வந்து இந்த ஏப்ரல் மாதம் எப்போ வருதுன்னா 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:32 to 8:06 வரைக்கும் இருக்குது காலையில். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7:35 to 9:46 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இந்த மைத்திரை முகூர்த்தமே செவ்வாய்க்கிழமையில வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடன் அடைச்சிங்கன்னா சுத்தமாக கடன் அடைஞ்சு போயிடும். இந்த நாளை வந்து நீங்கள் தவறவே விட்டுறாதீங்க. இந்த வாட்டி செவ்வாய்க்கிழமை வருது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, பேங்க்லேயோ இல்லை ஒருத்தங்க கிட்ட வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அவங்க பேரை வந்து ஒரு மொய் கவரு இந்த மாதிரி கவரில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எழுதி பேர் எழுதி, ஒன்று பேங்க் பேர் இல்லைன்னா அந்த கொடுக்கக்கூடிய கடன் கொடுக்கக்கூடிய அவரோட பேரை எழுதி வச்சுட்டு உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ, 20 ரூபாயோ 10 ரூபாயோ, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த கவருக்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. அதோட வந்து ஒரு வசம்பு துண்டு, நெல்லிக்காய் விதை இருந்தால் விதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலையில உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அதை வந்து எழுதிடுங்க. இவ்வளோ பணம் கடன் இருக்குன்னு அந்த பணத்தை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கவருக்குள்ளே நீங்கள் வச்சுட்டு சாமி கிட்ட கொண்டு போய் வச்சிருங்க. இதை வந்து நீங்கள் வந்து மாதம் மாதம் இந்த மைத்திரை முகூர்த்தம் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த நேரங்களில் நீங்கள் வந்து உங்களுக்கு கடன் நீங்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் திருப்பி அந்த டைமில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வந்து முற்றிலுமாக அடைஞ்சிரும். திரும்ப நீங்கள் கடனே வாங்க மாட்டீங்க. கடன் வராமல் உங்களுக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கடன் வாங்குற அளவுக்கு போக மாட்டீங்க. இல்லை உங்களால் வந்து அவ்வளோ தொலைக்கு அந்த காசை கொடுக்க முடியாதுன்னா இந்த மாதிரி நீங்கள் கவரில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் இந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்னைக்காவது உங்களுக்கு அசல் கொடுக்குற அளவுக்கு இந்த மைத்திரை முகூர்த்தத்தில் பணம் சேர்ந்துரும், உங்களுக்கு வந்துடும் அந்த நேரம். அப்போ வந்து இதோட சேர்த்து வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அடுத்து நீங்கள் கடனே வாங்க மாட்டீங்க, கடன் முற்றிலுமா அடைஞ்சிரும். உண்மை இது வந்து மைத்திரை முகூர்த்தன்றது ரொம்ப சூப்பரானது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடனே இல்லைனாலும் நீங்கள் பணத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே வரும்போது நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பணம் வந்து உங்களுக்கு வளரும் நேரம், இந்த பணம் வந்து நிறைய சேரும். அதனால வந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கடன் தான் வாங்கிடக்கூடாது, வட்டியும் போய் கொடுத்துறாதீங்க. இந்த நேரத்தில் பார்க்காம கொண்டுட்டு போய் வட்டி கொடுத்துறாதீங்க, கடனும் வாங்கிறாங்க. அப்போ நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து இந்த செய்யக்கூடிய நல்ல எளிமையான பரிகாரம். இதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்படவே போகிறதில்ல. நம்மள்ட்ட இருக்க ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் ஒரு கவருக்குள்ளே போட்டு அந்த ஆள் பேரையோ அந்த பேங்க் நேமோ இல்லை அந்த கடன் நேமையோ எழுதி நம்ம வந்து சாமிக்கிட்ட வச்சுட்டு இதை மாதம் மாதம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இந்த மைத்திரை முகூர்த்த டேட்டை உங்களுக்கு சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும். இந்த மாதிரி தான் தொழிலதிபர்கள்லாம் நிறைய வாங்கிட்டு இந்த நேரத்தில் தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து பேங்க்லேயும் போட்டு பணத்தை சேர்க்குறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் போய் பேங்க்கில் கூட நீங்கள் போடலாம். பேங்க்லேயும் பணத்தை நீங்கள் போடும்போது உங்களுக்கு பணம் வந்து பல மடங்காக பெரிய, உங்களுக்கு வந்து கடனே இல்லாத வாழ்க்கை அமையும். கடன் இருந்தாலே வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இருக்காது. கடனில்லா வாழ்க்கை தான் நம்மளுக்கு நிம்மதி சந்தோஷத்தை தரும். இந்த கடனில்லா வாழ்க்கைக்கு இந்த பரிகாரத்தை ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். இந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கடன் சுத்தமாக இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.